வணக்கம். அணிப்புகழ் 1800லே 536வது புகழாகும். தணிகை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனத்தனன தனத்தனன தந்த தனதான கழுத்தழகு முகத்தழகு என்று கவி பாடி, கழுத்தழகு முகத்தழகு என்று கவி பாடி, கனத்த பொருள் கொடுத்துறவு கொண்டு விளையாடி, பழுத்த பழம் என பிணியில் நின்று கெடவாமுன், பழுத்த பழம் என பிணியில் நின்று கெடவாமுன், படித்தலமும் அடிக்கமலம் அண்ட வரவேணும், படித்தலமும் அடிக்கமலம் அண்ட வரவேணும், கடற்றொழுகும் மனத்தவர் விளங்க வரம் தாராய், கவிற்றமிழை சிவர்க்கருளி வந்த அறிவாளா, கவிற்றமிழை சிவர்க்கருளி வந்த அறிவாளாம், குழற்கண்ணன் மருக குமர கந்த குகதேவே, குழற்கண்ணன் மருக குமர கந்த குகதேவே, குணத்தழகில் திருத்தணிகை நின்ற பெருமாளே, குணத்தழகில் திருத்தணிகை நின்ற பெருமாளே, குணத்தழகில் திருத்தணிகை நின்ற பெருமாளே, முருகா முன்வா ஏழைக்கும் அன்புக்கும் என்றென்றும் இறங்கி வா நந்தருள் தந்திடவா முருகா சரவணா சண்முகா.